Hi all, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட ரீச் அவுட் பண்ணுவாங்களா? அப்படி ரீச் அவுட் பண்ணால் அவங்க என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட? எப்படி அவங்க வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, எப்படி உங்களை பற்றி இப்போது திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பைல் நம்பர் ஒன் வந்து இந்த red heartin and pile number two வந்து இந்த French fries and pile number three வந்து இந்த பீட்சா பீஸ், ஒரு pile of pizza. Okay, so நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணிவிட்டு எந்த பைல் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அண்ட் இன்னும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது ரிசனேட் ஆகுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்ன மாதிரி வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஐடியாஸ் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடலாம். நான் அதை வந்து உங்களுடைய சஜஷன் வந்து டெஃபினட்டாக வந்து நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு போட்டுட்டு தான் இருக்கிறேன். இவ்வளோ நாளாக போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஸோ இனிமேலும் போடுவேன். Thank you all for supporting. Hi group number one, உங்களுடைய பர்சன் உங்ககிட்ட என்ன எனர்ஜி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே உங்கள் மேலே என்ன எனர்ஜி இருக்குது உங்ககிட்ட? ஓகே, ஒரு ஓஷோ ஜென் கார்டும் எடுத்து பார்க்கலாம். ஓகே, இந்த கார்டு விழுந்துச்சு. ஓகே, இதுக்கு ஒரு கிளாரிட்டி கார்டு ஒன்று எடுத்துக்கலாம். ஓகே, ஏன் உங்களை வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் வந்து அவங்க வச்சாங்கன்ட்டு பார்க்கலாம். Okay, the dream guidance. Okay, இந்த ஒரு பர்டிகுலர் ரீசனால தான் உங்களை வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு டேரோ கார்டு எடுத்து பார்க்கலாம். உங்களை ஏன் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் வச்சாங்க? ஓகே ஓகே அவங்க வந்து திரும்பி வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, திரும்பி வந்தால் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க?
ஓகே, ஸோ இந்த எனர்ஜி தான் எனக்கு ஓவரால் வந்திருக்கு. ஓகே, ஸோ எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, ஓகே, டேரோலையும் வந்து என்ன எனர்ஜி ஃபீல் ஆகுது, லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து இந்த இது. ஓகே, ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆகுது, அவங்க எனர்ஜி உங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லைக் வந்து ரீசெண்ட் டேஸாக வந்து முன்னாடி வந்து உங்களுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லாவே போயிருக்கும். ஸோ ரொம்ப அவங்க வந்து ஒரு நல்ல பர்சனாக இருந்திருப்பாங்க, ரொம்பவே நல்லா போயிருக்கும். ரெண்டு பேருமே வந்து ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் வந்து இருந்திருப்பீங்க முன்னாடி. ஓகே, இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வச்சு பார்க்கும்போது முன்னாடி நீங்கள் ரெண்டு பேருமே நல்ல டேர்ம்ஸில் வந்து போயிட்டு இருந்திருக்கோம். பட் வந்து அவங்களுக்கு வந்து மேபி ஒரு சாய்ஸ் வந்திருக்கலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து ஒரு கெரியர் சாய்ஸோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து கட்டாயமாக அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம் நம்ம. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சாய்ஸ் இருக்குது. என்ன சாய்ஸ்? ஓகே ஓகே அவங்க வந்து இந்த பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டக்கப் எனர்ஜியில் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க ஓகே அவங்க வந்து மேபி எப்படி இருக்காங்க அப்படின்னா, லைஃப்பில் வந்து நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ நான் எதுவுமே பண்ணாமல் நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து நிறைய ஏரியாஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இவ்வளோ நாளாக நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், இவ்வளோ நாள் வந்து நான் வந்து ஜாலியாக இருந்துட்டேன். பட் இப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தெளிவு வந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து உங்ககிட்டேருந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, பட் அவங்களுக்கு வந்து அந்த ஆசை கிடையாது. சீரியஸ்லி சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு ரொட்டீன்குள்ளே இருந்திருப்பாங்க. லைக் வந்து உங்கள் கூட பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்படி இருந்திருப்பாங்க. பட் சீரியஸாக வந்து ஒரு கமிட்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது கேட்கும் போதோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணும்போதோ இல்லை ஒரு சீரியஸாக நீங்கள் வந்து அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, like I am talking about relationship, so அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும்னு நினைக்கப்புறம் அவங்க வந்து நம்ம என்ன வேர்த்தாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க யோசிப்பாங்க. அவங்க வந்து லைஃப்பில் வந்து நிறைய விஷயம் வந்து அவங்க இன்னும் வந்து பண்ணவே இல்லை. இப்போது அவங்க வயசுக்கான ஒரு இப்போது ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா ஒரு வேலைக்கோ இல்லை வந்து வேலைக்கான ஏதோ ஒரு முயற்சியோ இல்லை வருமானம் வர்றதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கொண்டு வர்றதுக்கு ஏதோ ஒன்று யாராவது பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு மென்னோ உமனோ ஒரு பையனோ பொண்ணோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் இந்த பர்சன் வந்து சும்மா சுற்றிட்டு இருந்திருக்காங்க. லைக் ஏதோ ஒரு பொறுப்பே இல்லாமல் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பர்சன் வந்து திடீர்னு வந்து இல்லை நான் ஃபோக்கஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு ஏரியாஸும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கன்னு கிடையாது, எந்த ஒரு பர்சனுமே வந்து ஆப்போசிட் பர்சன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இந்த பர்சனை. Because வந்து நீங்கங்கிறனால அக்செப்ட் பண்ணுறீங்க, இன்னொரு ஒரு சாய்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க வந்து அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்கிறாங்க. ஓகே, இது இது இதனால தான் அவங்க வந்து உங்களை அவங்க எனர்ஜி வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்க திரும்பி வருவாங்களான்னு கேட்டால் மேபி அவங்க திரும்பி வரலாம். அவங்க ஏன் அவங்கள விட்டு போனாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த சாய்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த சாய்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஓகே, லைக் நம்ம ஜாலியாக இருக்கலாம் எல்லாமே சொல்லியிருப்பீங்க. பட் அதுக்கான அவங்களால அதை ஃபில்ஃபில் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து இந்த பர்சனுக்கு தகுதி இல்லாமல் போயிடுவோமோ அப்படிங்கிறனாலவே அவங்க வந்து ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் அவங்களே அவங்க இன்ஃபீரியராக நினச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. Because இந்த ட்ரீம் பாருங்கள், இந்த ட்ரீம் வந்து அவங்களுக்கு உங்கள் கூட இருக்கணும் எல்லாமே ஆசை. பட் அவங்களால வந்து அது முடியாது. அவங்க வந்து அவங்களுடைய மைண்ட் லெவலில் வந்து ரொம்ப வந்து ஃப்ளக்சுவேட்டாக இருக்காங்க. பட் ஓகே, நான் பட் நிறைய யூஸ் பண்ணுறேன், ஐ மீன் ஆனால் ஆனால் பட் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு வந்துட்டுருக்கு. ஸோ it's okay, whatever. அவங்க வந்து திரும்பி உங்ககிட்ட சண்டை போட்டோம் அப்படிங்கிற ரிக்ரெட் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது தான். அவங்க வந்து உங்களை அப்படியே அப்படியே சீப்போ அப்படின்லாம் சொல்லலை. அவங்க வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே டோட்டலி நோ கான்டாக்ட்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ அவங்க வந்து இப்போ தான் வந்து லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டிக்கான பாத்தை வந்து அவங்க சூஸ் பண்ணி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. If suppose அவங்க மேபி வந்தாங்க, அவங்க வந்து ஸ்டக்கப்பான ஒரு எனர்ஜியில் தான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து நிறைய திங்ஸ் வந்து அவங்க கையில் வந்து அவங்க இதை வா இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் திங் அவங்க அதுக்காக தான் அவங்க உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அஃபெக்ஷன் இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. டெஃபினெட்லி அவங்களுக்கு வந்து ஒரு அஃபெக்ஷன் இருக்குது. பட் அவங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகே, உங்ககிட்ட ஃபீல் பண்ணது வந்து அவங்க அவங்க மித்தவங்கக்கிட்ட ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கவும் இல்லை. அண்ட் அவங்க வந்து ஒரு ஸ்டக்காக இருக்காங்க. ஓகே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இத்தனை வயசாயிடுச்சு இது பண்ணலையே அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இப்போ வந்து டக்குன்னு அவங்களுக்கு ஜாஸ்தியான மாதிரி இருக்குது. மேபி அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கலாம், அதனால் வந்து அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருக்கலாம். ஓகே, ஸோ if suppose அவங்க வந்தாங்க அப்படின்னா there is going to be major transformation. உங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து மேஜர் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. இவங்க வந்தாங்கன்னா கூட உங்களால் வந்து இந்த பழசை இவங்க வந்து ஹர்ட் பண்ணிட்டு போனாங்கல்ல, அவங்க பேசாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு கோஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க அப்படியே விட்டு போனாங்கல்ல, அது வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். அவங்களுக்கு வந்து இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஓவர் ரெஸ்பான்சிபிள் பர்சன். அவங்க அவ்வளோ சுமையாக வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்பயும் கூட அவங்க வந்து ஒரு மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி வருவாங்க. அப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு உங்களை வந்து அவ்வளோ அவங்களோட ஈகோவும் கீழே தள்ளாமல், அவங்களோட ஈகோவும் கீழே விட்டு கொடுக்காம, நீங்களும் வந்து தப்பு பண்ணீங்க, நீங்களும் வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணுவாங்க. ஓகேவா? மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இந்த பர்சன் வந்து ரொம்ப மேனிப்புலேட்டிவான பர்சன் மாதிரி இருக்குது. லைக் அவங்க மேனிப்புலேட் பண்ணுறது உங்களுக்கு தெரியாது. பட் அவங்க வந்து உங்களை வந்து எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி அவங்க வந்து அவங்க பக்கமாக வர வைக்கணும்னு பார்ப்பாங்க. ஓகே, ஸோ இன்னொன்று ஒன்று, நீங்கள் அந்த பர்சன் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட டோட்டலாக சரண்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, if அந்த பர்சன் வந் மேபி தான் அவங்க வர்றதுக்கு சான் சான்ஸ் வந்து மேபிங்கிற மாதிரி தான் இருக்குது. மேபி இந்த சென்ஸ் வந்து அவங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்க வருவாங்க. ஓகே, அவங்களுக்கு அந்த ஆக்சுவலி அவங்க வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அந்த சில பேருக்கு அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். நம்ம என்ன தான் வந்து தனிமையில் இருந்தாலும் இன்னொருத்தங்களை வந்து ஓகே நம்ம ஒருத்தங்களை கோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பி நம்ம போகக்கூடாது அப்படின்னு இருக்கும். பட் உங்கள் பர்சன் வந்து திரும்பி வர்ற பர்சன், திரும்பி திரும்பி வரக்கூடிய பர்சன் அப்படின்னா அவங்க திரும்பி வருவாங்க. This time அவங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகே, அவங்கள வந்து அவங்களா அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் வந்து அப்படி வந்தால் அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கான கைடன்ஸ் பார்க்குறேன். இது அப்பவுமே இருக்குது. ஓகே ஓகே காம்ப்ரமைஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, ஸோ நீங்களே பாருங்கள், letting go, politics, integration. Okay, so compromise. நீங்கள் வந்து இந்த ரெண்டு கார்டும் இந்த சாய்ஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து இந்த பர்சன் மேனிப்புலேட்டிவான பர்சன். Because இந்த கார்டு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு குழந்தை இருக்கும், ஒரு ஒரு பர்சன் இருப்பாங்க. பட் இது வந்து மாஸ்க் தான். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு ஸ்னேக் வந்து இருக்கும். ஒரு பாம்பு வந்து அது என்ன சொல்லுதோ அது அதுக்கேற்ற மாதிரி மாற்ற பார்க்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனோட நீங்கள் லைஃப் லாங் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து let go பண்ணணும். சாய்ஸ் வந்து கம்ப்ளீட்லி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அப்படி இல்லை நான் இந்த பர்சன் கூட இருப்பேன் அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். காம்ப்ரமைஸ் கார்டு வந்து அதுதான் சொல்ல வருது. லைக் அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மேனிப்புலேட் பண்ணுவாங்க, எல்லாமே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போகணும். இங்கே வந்து ஒரு அழகான ஒரு ஸ்வான் இருக்குது, இங்கே வந்து ஒரு வல்ச்சர் மாதிரி ஒரு க்ரீச்சர் இருக்குது. ஸோ டோட்டலி ஒரு ஆப்போசிட்டான ஒரு பேர்ட்ஸ். இது வந்து பீஸ்ஃபுல்னால் இது வந்து ஒரு ரகடான ஒரு பேர்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டும் வந்து சேரும்போது நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும் நிறைய விஷயத்தில். ஸோ இதெல்லாம் ஓகேனா நீங்கள் வந்து அவங்க திரும்பி வரும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். So that's all for pile number one. Bye bye. மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது resonates ஆகுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீ வீ நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ போடலாம், எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கூட வந்து சஜஸ்ட் பண்ணலாம் கமெண்ட்டில். Okay, bye bye. Hi pile number two, இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூஸ் பண்ணவங்க. ஸோ உங்களுடைய பர்சனுடைய எனர்ஜி உங்கள் மேலே என்ன இருக்குது, அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே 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 ஓஷோ ஜென் பார்க்கலாம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு மேபி நீங்கள் ஏதாவது அந்த பர்சனை ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டீங்களா அப்படின்னு தெரியல. பட் இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. லைக் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். Because இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது முதுகில் குத்துற மாதிரி இருக்குது. ஸோ ஏதோ ஒன்று அவங்கள நீங்கள் மேபி அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பட் அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்சன் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை நம்மளே போய் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டும் தோணுது. அவங்களுக்குள்ளே வந்து நிறைய தோணுது. ஓகே, அவங்க வந்து இந்த பாருங்க, இந்த இந்த பர்சன் வந்து உட்காந்துருப்பாங்க. நிறைய பேர் ந ஆயிரம் பேர் ஆயிரம் விதமான பேச்சுக்கள் பேசுவோம் பேசுவாங்க. பட் இந்த பர்சன் வந்து எதையுமே நம்பலை. அவங்க உள் மனசு வந்து இல்லை நீங்கள் அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் திரும்ப வருவீங்க அப்படின்னு சொல்லுது. மேபி நீங்கள் வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் போனீங்களா அப்படின்னு தெரியல. இல்லை நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்களா அவங்க எக்ஸ்ப்ளனேஷனுக்கு, வைஸே வர்ஸாவாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுக்கோ வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஓகே, அவங்க ஏன் விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அவங்க எனர்ஜி உங் உங்களுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க ஏன் விட்டு போனாங்க? Pile number two.
Sorry, pile number two ஏன் ஐ மீன் கோஸ்ட் பண்ணாங்க? ஓகே, ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குல்ல, அப்போது வந்து I feel அந்த ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஓகே, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு குட்டி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, ஸோ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க இந்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பர்சன் வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த பர்சன் வந்து ஒரு ரெக்கை வச்சு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன தான் இழுத்து பிடிச்சாலும் அவங்க வந்து பறக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொமெண்ட் டு மொமெண்ட் இப்படி தாவி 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 ஓடுறது. ஸோ அவங்க நிறைய ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா, ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி அவங்களே மைண்டுக்குள்ளே வந்து நிறைய விஷயம் யோசித்து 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 அவங்க வந்து இந்த மொமெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஓகே, த பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து தனியாக இருக்கணுமா? அவங்களுக்கு ஸ்பேஸ் வேணுமா இந்த டைமில்? ஓகே, இந்த ஓகே அவங்க திரும்பி வருவாங்களான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க திரும்பி வந்து பேசுவாங்களா? Oh my God, திரும்பி வந்து பேசுவாங்களா? ஓகே, அப்படி வந்து பேசுனா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும்? One advice for you. Okay, நான் இப்படி எதிர்பார்க்கல. ஓகே, ஸோ அவங்க வந்து ஸோ ஓகே, நான் வந்து ஆனஸ்ட்டாக சொல்லிடுவேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது, சுகர் கோட் பண்ணி பேச தெரியாது. லைக் ரொம்ப எப்படி சொல்ல, பொய் சொல்லி இதுதான் நடக்கும், உங்களுக்கு ஹாப்பினஸ் தான் நடக்கும், சேட்னஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு கார்ட்ஸில் என்ன சொல் சொல்லுதோ அது நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுவேன். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகலை, உங்களுக்கு வந்து ஒத்து போகலை அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பைலோ இல்லை வேறு பைல் உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதை சூஸ் பண்ணலாம். இது வந்து ஜென்ரல் ரீடிங், இது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. Okay, so இது ஜென்ரல் ரீடிங். ஓகே, ஸோ இந்த பர்சன் வந்து நான் ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, இந்த பர்சன் திரும்பி வருவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ரொம்ப வந்து ஹர்ட் ஆகிருக்காங்க. ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்கு, ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு, ஓ மேபி ஒரு முரண்பாடுனே வச்சுக்கலாமே. நீங்கள் ஒரு கருத்து சொல்லியிருப்பீங்க, அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அது ரெண்டு பேருக்கும் செட் ஆகிருக்காது.
ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து ஏதோ நான் தப்பான சாய்ஸை நான் சூஸ் பண்ணிட்டேனோ அப்படின்னு எய்தர் நீங்கள் இல்லை அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அவங்க தனியாக அவங்க வந்து இல்லை, அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டால் திரும்பி வருவாங்க. திரும்பி வந்தாலுமே எனக்கு இந்த கார்ட்ஸ் தான் வந்தது. லைக் நீங்கள் வந்து ஓப்பன் சாய்ஸஸ் வச்சுக்கோங்க. இந்த பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அதுதான் வந்து நான் கைடன்ஸாக பார்க்குறேன். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒன்று, நீங்கள் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்டில் வைங்க. ஸோ முடிஞ்சு போன விஷயத்த வந்து திரும்ப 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 வந்து பேசி வந்து அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சா பேசுங்க, இல்லைன்னா வந்து பேச வேணாம் அப்படின்னு தோணுது. அவங்க ஃப்யூச்சரில் வந்தால், ஐ மீன் அவங்க வந்து உங்கள் கூட இருந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு பாசிட்டிவாக நிறைய யோசிக்கிறத விட நீங்கள் சொன்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டை வச்சுட்டு இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கு இன்ன வரைக்கும். அவங்க வந்து இன்னும் அந்த பாசிட்டிவ் சைட் ஆஃப் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க யோசிக்கலை. இந்த டைமில் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணது அதுதான் திரும்ப திரும்ப மைண்டில் வருது. ஸோ திரும்பி வந்தால் கூட வந்து நீங்கள் எஃபர்ட்ஸ் நிறைய போடுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கான கைடன்ஸ் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த பர்சன் இருக்காதீங்க. முடிஞ்சு போன விஷயம் வந்து ரெண்டு பேரும் வந்து ஓகே, இது உன்னோட அண்டர்ஸ்டாண்டிங், இது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு முடிங்க. பட் செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து மேலே வச்சுக்கோங்க, ஓகேவா? அண்டு பி ஓப்பன். லைக் வேறு ரிலே வேறு பர்சன் வந்தால் கூட அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட்டில் கூட இருங்க. லைக் இந்த பர்சன் விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதிலே இருக்காதிங்க. நெக்ஸ்ட்டு யாராவது நீங்கள் ஹீல் ஆகி நெக்ஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா கூட வந்து அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட்டில் இருங்க. ஏன்னா இந்த பர்சனுக்கு நீங்கள் நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். Okay, so that's the advice I'm getting. Pile number two, bye. Hi pile number three, இந்த பீட்சா ஸ்லைஸை சூஸ் பண்ணவங்க. ஸோ உங்களை பற்றி உங்கள் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஓஷோ ஜென் எடுத்து பார்க்கலாம்.
ஏன்னு தெரியல, இந்த கார்டு அடிக்கடி வருது. Okay, nothingness. Okay okay எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, அவங்க வந்து நீங்களும் வந்து கோவமாக இருக்கீங்க, இவங்களும் வந்து ஒரு மாதிரி கோவமாக இருக்கிற மாதிரி இருக்குது. லைக் இந்த பர்சன் வந்து ஓகே இதுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இருக்கிறீங்க. இதுக்கு மேலே அவங்களும் வர மாட்டாங்க, நம்மளும் போக மாட்டோம். இந்த பர்சனும் வந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த பர்சன் திரும்பி வர மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க வந்து அவ்வளோதான் போல், இந்த பர்சன் திரும்பி வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்சனும் நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. So nothingness, like nothing between us அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. லைக் பட் இருந்தாலும் உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு மாதிரி இவங்க அப்ரோச் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னும் இருக்குது. பட் ஈகோ வந்து தடுக்குது. ஓகே, ரெண்டு பேர்த்துக்குமே ஈகோ இருக்குது. ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே தடுக்குது, ரெண்டு பேர்த்துக்குமே லிட்ரலி. ஸோ அவங்க ஏன் அவங்கள விட்டு போனாங்க, ஐ மீன் விட்டு போனாங்கன்னா நோ கான்டாக்டில் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன் பைல் நம்பர் த்ரீயை நோ கான்டாக்டில் வச்சாங்க? ஓகே, இங்கே காம்ப்ரமைஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, ஏன் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் மேபி மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அவங்க வந்து மேபி நீங்கள் வந்து ஒரு நிறைய வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. ஓகேவா? லைக் நிறையவே ஓகே நிறைய நான் விட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து விட் ரொம்ப விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து டயர்டாக இருப்பாங்க. ஓகே, லைக் ரொம்பவே டயர்டாக இருப்பாங்க. ஸோ மேபி இந்த மேனிப்புலேஷன் அந்த மாதிரி மைண்ட் கார்டெலாம் பார்க்கும்போது மேபி அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டே வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து விட்டு கொடுத்து உங்களுக்காக. இங்கே பாருங்கள், இந்த இந்த ஒரு கார்டு பார்த்தா தெரியும். இந்த கார்டில் வந்து ஃபுல்லும் வந்து இந்த தொங்கலில் இருக்கும் இந்த பொண்ணை. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்க இருந்திருப்பாங்க. ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு போட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே பண்ணியிருக்கீங்க போல். மேபி ரெண்டு பேருமே பண்ணியிருக்கலாம். பட் ரெண்டு பேர்த்துக்குமே ஈகோ இருக்குது. ஸோ நான் ஏன் வந்து விட்டு கொடுக்கணும், நான் ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து யோசிச்சு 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 இப்போ வந்து ரெண்டு பேருமே எஃபர்ட்ஸ் வந்து போடணுமா அப்படின்னு இருக்கிறீங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து சாரி, ஓகே. ஸோ அதான் காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அவங்களோட ஈகோ வந்து சஃபீஸ் ஆகலை. ஐ மீன் அவங்க ஈகோ வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. நீங்களும் வந்து ரொம்ப வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி வந்து அப்படி இருக்கிற ஒரு பர்சன். ஸோ அவங்க வந்து திரும்பி வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த கார்டு ஓவரால் எனர்ஜிக்கு எடுத்து வச்சேன். அவங்க திரும்பி வருவாங்களா? வந்தால் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க? ஓகே, திரும்பி வருவாங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான கைடன்ஸ், உங்களுக்கான கைடன்ஸ் இங்கே கார்டு இருக்கு. ஓகே, ஸோ அவங்க திரும்பி வருவாங்களான்னு கேட்டால் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. ஸோ என்னென்னா, you have to let go of the ego. உங்களுடைய ஈகோ எல்லாமே வந்து let go பண்ணணும். உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மட்டுமே யோசிக்கிறீங்க. ரெண்டு பேருமே சொல்கிறேன், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மட்டும் யோசிக்கிறீங்க. இந்த மிஸ்ஸர் அப்படிங்கிறத பாருங்கள், இது எல்லாமே பதுக்கி பதுக்கி வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு பேருமே வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்காமல் ரெண்டு பேருமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். இல்லை இதனால தான் இவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு வந்து ரெண்டு பேருக்குமே அந்த புரிதல் வேணும், அக்செப்டன்ஸ் வேணும். ஃபர்ஸ்ட் திங் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னா வந்து அது அக்செப்டிங் அக்செப்டன்ஸ் தான் வரணும். ஓகே, ஸோ இந்த பர்சன் வந்து மேபி இது வந்து உங்களுடைய லேர்னிங் டைமாக கூட இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து இப்போ தான் வந்து உங்கள் ஈகோவை விட்டு கொடுக்கணும், இல்லை நான் காம்ப்ரமைஸ் ஆகி போகணும், எல்லா விஷயத்துக்குமே நான் காம்ப்ரமைஸ் ஆகி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து விட் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனால் உங்களுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லைஃப் இருக்குது. ஓகே, இந்த ரொம்பவே ஹாப்பியஸ்ட் கார்டு இருக்குது. ஸோ ரொமான்டிக் ரொமான்டிக்காக வந்து அவங்க அக்ச அப்ரோச் பண்ணுவாங்க. பட் ஸ்லோவாக தான் கொண்டு போவாங்க. ஓகே, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் கொண்டு போக மாட்டாங்க. நியூவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ட்ரு ஆவாங்க. ரொம்ப லைக் எப்படி சொல்ல, ஒரு ரொமான்டிக்காக அட்ராக்ட் ஆகியிருக்கும் அவங்களுக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அப்ரோச் பண்ணுவாங்க அவங்கக்கிட்ட. அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி லவ்வி டவ்வியான பர்சன் தான் அந்த பர்சன். அண்ட் கொஞ்சம் அப்போவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இப்போ கூட என்ன நீ புரிஞ்சுக்கலையா அப்படி இப்படின்னு ஒரு சண்டை வரும். அதுவும் வந்து மேனேஜபிள் தான். நீங்கள் வந்து எப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து தன்னை தன்னை பற்றி மட்டும் யோசிக்காமல் ரெண்டு பேரை பற்றியுமே யோசிச்சு ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து this will be so beautiful. Okay, இதுதான் வந்து உங்களுக்கான நீங்கள் வந்து லெசன் வர்றதுக்கான டைம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஹார்மனின்னு இருக்குது பாருங்கள். ஹார்மனிங்கிறது வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா ஆகிறது. அண்ட் இந்த இது வந்து லைக் எப்படி சொல்ல, ஒரு லெசன் கிடச்சி ஹீல் ஆகி நம்ம நம்மளுடைய நெற்றி பொட்டில் வந்து வைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு ரீஜெனரேஷன் சொல்லுவாங்க, லைக் மறுபிறவி மாதிரி, அந்த மாதிரி ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி. ஓகேவா? ஸோ அந்த மெச்சூரிட்டி வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து வரும். லைக் இப்போ தான் வந்து எனக்கு புரியுது. மேபி நீங்கள் வந்து ரொம்ப நாளாக சிங்கிளாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு பர்சனை பார்த்துருக்க மாட்டீங்க, இது நியூவாக இருக்கலாம். ஸோ எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போங்க. Okay, that's all for pile number three. Bye bye. நீங்கள் மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரெசோனேட் ஆச்சுன்னா. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you. Bye bye.